தமிழும் மற்ற இந்தியாவின் மற்ற பகுதிகளும் வேறு வேறு அல்ல. இந்த நாடு ஒன்றாக இணைந்து பிணைந்திருக்கிறது. சிவபெருமானின் இரண்டு கண்கள்ல ஒரு கண் வடமொழி என்றால் இன்னொரு கண் தமிழ் என்பதுதான் நமது சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. காசிக்கு போய் விஸ்வநாதரை வழிபட்டவன் அவன் அடுத்து செய்ய வேண்டிய காரியமாக ராமேஸ்வரம் வந்து ராமநாத சுவாமியை வழிபட வேண்டும் என்று நமது சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. ராமேஸ்வரத்தில் கோயில் இருக்கிற அர்ச்சகர் மகாராஷ்டிரால இருந்து வந்து பண்றார். நேபாளத்துல பசுபதிநாதர் கோயில் இருக்கிற அர்ச்சகர் கேரளாவிலிருந்து போற நம்பூதிரி அங்க போய் பண்ணிட்டு இருக்கிறாரு. கர்நாடகால தர்மஸ்தலால போய் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற சிவன் மஞ்சுநாதா சிவலிங்கம், அவருக்கு பூஜை செய்கிற அந்த சுவாமி பட்டர் வந்து வைணவர், நாமம் தான் போட்டிருப்பார். அந்த கோயில் ட்ரஸ்டிகள்லாம் சமணர்கள், ஜெயின்ஸ். இந்த நல்லிணக்க உதாரணங்கள் எல்லாம் நாம எங்கேயோ சொல்லலாமா? இவன் சொல்றான் ராஜராஜ சோழன் சைவன், இந்து இல்ல. அவன் சொல்லுவானா இந்த பிஷப் அவர் கத்தோலிக்கு தான், கிறிஸ்டியன் இல்லைன்னு சொல்லுவாங்களா? கத்தோலிக்கம் வேறு கிறிஸ்தவம் வேறா? அப்ப சைவம் வேறு இந்து மதம் வேறா? இதையெல்லாம் ஊடகத்தில் ஆண்மையுடன் கேள்வி கேட்கிற ஒரே சங்கம் தேசிய ஊடகவியலாளர் சங்கம். கேள்வி கேட்கணும். எதிர்கேள்வி கேட்காமல் இந்த நாட்டினுடைய எதிரிகளை நாம் ஒழித்து கட்ட முடியாது. எதிர்கேள்விகளை அதிகமாக கேட்கணும். தேசம் சம்பந்தமான விஷயங்களில் சமரசம் செய்து கொள்வது என்ற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருக்கணும். அத்துணை தேசபக்தர்களும் பத்திரிகை நடத்தியிருக்காங்க. சுப்பிரமணிய பாரதியார் இந்தியான்ற பத்திரிகை நடத்தினாரு, அரபிந்தோ பத்திரிகை நடத்தினாரு, ஐயா வஉசி பத்திரிகை நடத்தினாரு, பசும்பொன் தேவர் கண்ணகின்னு ஒரு பத்திரிகை நடத்தினாரு, ம.பொ. சிவஞானம் செங்கோல்கிற பத்திரிகை நடத்தினாரு, மகாத்மா காந்தி யங் இந்தியா ஹரிஜன் அந்த பேர்ல பத்திரிகை நடத்தினாங்க. எல்லாம் என்ன காரணம்? அதன் மூலமாகத்தான் மக்களை சென்று அடைய முடியும் என்பதனால். இன்னைக்கு அச்சு ஊடகம் குறைந்து காட்சி ஊடகம் அதிகமாகி இருக்கிற காரணத்தால் காட்சி ஊடகத்திலும் இந்த தேசியம் என்கிற கருத்து கோலோச்ச வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு எங்களை போல உள்ளவருடைய ஆசை. அதற்கு பாரதிய ஜனதா கட்சி என்னவெல்லாம் உதவி செய்ய முடியுமோ, அச்சு ஊடகமோ காட்சி ஊடகமோ, எங்கெல்லாம் தேசத்தை நேசிக்கிற கூட்டம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் இருப்பா. அதற்காகத்தான் ராமாயணத்துல ஒரு காட்சியை சொல்லி நிறைவு செய்கிறேன். பட்டாபிஷேகம் முடிந்த பின்பு சீதை அனுமனை அழைக்கிறாள். அனுமன் இல்லைன்னு சொன்னா சீதை அசோகவனத்துல இருக்கிறான்றது ராமனுக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால அனுமன் மீது சீதைக்கு பெரிய அன்பு. ஒரு முத்து மாலையை பரிசளிக்கிறார், இந்தா வச்சுக்கோ அனுமனுக்கு. சில நாட்கள் கழித்து ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்கிறான் அனுமன். சீதை அந்த பக்கமாக வந்தவள் தள்ளி நின்று கவனிக்கிறா. இவன் தன் குரங்கு சேட்டையை ஆரம்பிச்சிட்டான். ஒரு முத்தை எடுத்துக்கிறான், அந்த மாலையிலிருந்து பீத்து எடுத்துக்கிறான், அதை அப்படியே முகர்ந்து பார்க்கிறான், தூக்கி எறிஞ்சிட்டான் வெளியில. இன்னொரு முத்தை எடுத்தான், அதை லேசா நாக்கில் தடவி பார்த்தான், தூக்கி போட்டான். இன்னொரு முத்தை எடுத்தான், காதுல வச்சு பார்த்தான், தூக்கி போட்டான். இப்படியே காது நாக்கு மூக்கு மாறி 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 செய்து கொண்டே இருந்தான். சீதை நினைச்சா, உனக்கு முத்து மாலை கொடுத்தது தப்பா போச்சு. உடனே சம்மன் கொடுத்து வர சொன்னான். நான் உன் மேல எவ்வளவு அன்பா, நீ எனக்கு எவ்வளவெல்லாம் உதவி செய்திருக்கிறாய் என்றதுக்காக விலை மதிக்க முடியாத ஒரு முத்து மாலையை கொடுத்தா, நீ ஒன்னொன்னா பிரிச்சு பிரிச்சு பார்த்து காதுல வைக்கிற, மூக்குல வைக்கிற, நாக்குல வைக்கிற, தூக்கி போடுற. அனுமன் சொன்னா, எனக்கு வாழ்க்கையில என்னமா இருக்கு, எனக்கு எல்லாமே ராமன் தான், ராமனை தவிர எனக்கு எதுவுமே இல்லை இந்த வாழ்க்கையில. நீங்க கொடுத்த முத்து மாலை கொடுத்துட்டீங்க, மகிழ்ச்சி. ஆனா அந்த முத்துல ராமனுடைய சுவை தெரிகிறதான்னு நாக்கில் வச்சு பார்த்தேன், தெரியல. ராமனுடைய மனம் தெரிகிறதான்னு பார்த்தேன், மூக்குல வச்சு பார்த்தேன், தெரியல. ராம நாமமாவது கேட்குதான்னு காதுல வச்சு பார்த்தேன், தெரியல. எதில் ராமன் இல்லையோ அது முத்து மாலையாக இருந்தாலும் தேவையில்லை என்று நான் தூக்கி எறிந்தேன். பட்டேல் நீதிமன்றத்தில் வாதாடி கொண்டிருக்கிறார். ஒரு தந்தி வருகிறது, உங்கள் மனைவி இறந்து விட்டார் என்ற தந்தி. அதை வாசித்து விட்டு, அந்த வழக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு என்பதனால அந்த தந்தியை பையில வைத்துக் கொண்டு திரும்ப 2 மணி நேரம் அந்த நீதிமன்றத்தில் வாதாடுகிறார் என்றால் இதெல்லாம் சாதாரணம் இல்லை. குடும்பம் எப்படி ஆகட்டும். இன்னைக்கு காந்தி குடும்பம் எங்கே இருக்கு, பட்டேல் குடும்பம் எங்கே இருக்கு, வஉசி குடும்பத்தை பத்தி யாருக்கு தெரியும்? எல்லாமே நேரு குடும்பம் தான், எல்லாமே கருணாநிதி குடும்பம் தான் தமிழ்நாட்டில். அப்போ நாடுதான் முக்கியம், குடும்பம் முக்கியம் இல்லை என்பதுதான் சுதந்திர போராட்ட காலம். இப்ப என்ன காலம்? குடும்பம் தான் முக்கியம், நாடு என்பதற்கு நமக்கு சம்பந்தமே இல்லை என்றதான் சுதந்திரத்துக்கு அப்புறம். தமிழ்நாடா கலைஞர் குடும்பம், தெலுங்கானாவா சந்திரசேகர ராவ் குடும்பம், அவர் மருமகன். மகாராஷ்டிரால கேட்கவே வேண்டாம், சரத்பவார். இப்படி வரிசையா எல்லாமே குடும்ப அரசியல். காஷ்மீர்ல குடும்ப அரசியல் இல்லைன்னா காஷ்மீரே கிடையாது, ஜம்மு காஷ்மீரே கிடையாது, எல்லாம் குடும்ப அரசியல். வைகோ ஒரு ஆள் தான் குடும்ப அரசியல் உள்ள விட மாட்டேன் விட மாட்டேன்ட்டாரு. கடைசியா அவரும் மகனை பொதுச் செயலாளராக்கி திராவிட ஒட்டுமொத்த திராவிட சித்தாந்தத்துக்கு தவசம் வச்சுட்டார், முடிஞ்சு போச்சு. அப்படி எல்லாம் குடும்பம் தான். நாடு எக்கேடு கெட்டு போட்டா என்ன? குடும்பத்தை காவு கொடுத்து தேசம் என்பது அந்த காலம், தேசத்தை காவு கொடுத்தாவது தன் குடும்பம் என்பதுதான் இந்த காலம். இப்ப பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்கிறது? ஊடகவியலாளர் சங்கத்திற்கு நாம என்ன பரிந்துரைக்கிறோம்? இந்த இரண்டுமே இப்போது தேவையில்லை. இன்னைக்கு ஒருவன் நல்ல குடும்பஸ்தனா இருக்கலாம், குடும்பத்தை வளர்க்கலாம், தான் தொழில முன்னேறலாம், கல்வியில முன்னேறலாம், இந்த நாட்டின் பெருமையை உயர்த்தலாம். அதே நேரம் அவன் மிகச்சிறந்த தேசபக்தனாக இருக்கலாம், நாட்டிற்காக உழைப்பவனாக இருக்கலாம். அதை சொல்பவர் தான் ஐயா நரேந்திர மோடி. இந்த அமெரிக்கால விவேகானந்தர் கேட்கிறாங்க, உங்க நாட்டுல புருஷன் செத்து போனா பொஞ்சாதியெல்லாம் தூக்கி நெருப்புல போட்டுருவீங்களாமே. அமெரிக்கால கோபம் அப்படி வருது அவருக்கு. ஏன்னா அவங்க அப்பாவே இறந்துட்டாரு, அவங்க அம்மா உயிரோட தான் இருக்காங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறந்துட்டாரு, சாரதா தேவி உயிரோட தான் இருக்காங்க. இவங்க சொல்ற வங்காளத்திலே மகாபாரதத்துல குந்தி உயிரோட தான் இருந்தா, புருஷன் செத்து போனா. ராமாயணத்துல தசரதன் செத்து போனா, 3 சம்சாரம் கடைசி வரைக்கும் உயிரோட தான் இருந்தாங்க. விதிவிலக்காக நடந்த சம்பவங்களை சொல்கிறீர்கள் சொன்னார் விவேகானந்தர். அவர் சொன்னாரு, இந்த விஞ்ச் ஹட்டுங்கிற பேர்ல உங்க ஐரோப்பா நாட்டுல லட்சக்கணக்கான பெண்களை பட்டப்பகலில் நெருப்பு வைத்து கொளுத்தி கொன்றீர்களே, அதை விடவும் இது ஒண்ணும் மோசம் இல்லைன்னு சொன்னார். வாயை பொத்திக்கிட்டு கம்முன்னு இருந்தான். அவ்வளவு பேரை கொலை பண்ணியிருக்கான் பெண்கள் அமெரிக்கால, ஐரோப்பால. விஞ்ச் ஹண்ட்னு பேரு. அவர்களாம் வாயை திறந்து இந்தியா மீது ஒரு விரலை காட்டக்கூட அவர்களுக்கு யோகியதை கிடையாது. அவ்வளவு மோசமான ஒரு பின்னணியில வாழ்ந்து வந்த தேசங்கள் எல்லாம் நம்மை குறை சொல்கிறார்கள்னா அது காரணம் நாம தான். சுய விமர்சனம் தவறில்லை, சுயமாக பழி சொல்லுகிற நாடு நம்ம நாடு. நம்மை நாமே பழித்து பேசிக் கொள்கிற நாடு. இதை மாற்ற யாரால் முடியும்? ஒரு அரசியல் கட்சியால் முடிவதை விட பத்திரிகையாளர் சங்கத்தினால இதை மிக அதிகமாக மாற்ற முடியும் என்பதுதான். ஊடகங்கள்ல இந்த நாட்டை பற்றிய நல்ல செய்தி வரணும். இந்த நாடு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே தேசம், இந்த செய்தி வரணும். இதை பற்றிய கருத்தாக்கங்கள் வரணும். இந்தியா என்பது ஒரே ஆன்மா, அதை பற்றி நாம சொல்லணும். இந்தியா சுதந்திரம் அடைந்தால் கூட இந்த நாட்டில் தேசியவாதிகள் ரொம்ப வருஷத்துக்கு கஷ்டப்பட வேண்டியிருக்கும்னு பசும்பொன் தேவரையா சொல்லியிருக்கிறார். உண்மைதானே? சுதந்திரம் அடைந்த பிறகு கூட இந்த நாட்டில் அதிகம் கஷ்டப்பட்டவங்க யாரு? தேசியம் பேசுகிற தேசியவாதிகள் தான். யாரெல்லாம் ரொம்ப சுகமா இருந்தா இந்த தேசத்துக்கு எதிராக வேலை செய்யறவன்லாம் சுகமா இருந்தான். நீ தேசபக்தனா இருந்தேன்னு சொன்னா உனக்கு அடிதடி கிடைக்கும், லத்தி சார்ஜ் பண்ணுவாங்க, கண்ணீர் போக்கு கிடைக்கும். நீ பயங்கரவாதியா இருந்தேன்னா சிறையில பிரியாணி கிடைக்கும், செல்போன் கிடைக்கும், டிவி கிடைக்கும். அப்படி ஒரு சூழல் இந்த நாட்டில் இருந்ததா இல்லையா? அதையெல்லாம் மாற்ற வந்ததுதான் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் இங்கே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இந்தியாவின் உரிமையை மீட்டெடுத்ததுதான் சுதந்திர போராட்டம். காங்கிரஸ் தலைமையில் நடந்த சுதந்திர போராட்டம். நான் சொல்ற காங்கிரஸ் தேசிய காங்கிரஸ், இத்தாலி காங்கிரஸ் இல்லை. இந்த நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுத்தோம். இது எங்கள் மண், நாங்கள் ஆள்வோம். பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த நாடு இழந்த பெருமையை மீட்டெடுக்கிற இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. தமிழ் மொழியை கொண்டாடுகிறோம். உலகமெல்லாம் நமது நாட்டினுடைய கைத்தறி பொருட்களை ஒவ்வொரு தேசத்திற்கும் போகும்போது ஏதோ பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி பிரதமர் அந்தந்த நாட்டு அதிபர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். காஞ்சிபுரம் புடவையிலிருந்து காசியில இருக்கிற கைத்தறி பொருள் வரைக்கும் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி. சீன அதிபரை அழைத்து வந்து மகாபலிபுரத்தை காண்பிக்கிறார். இங்கிருந்து 70 ஆண்டு காலம் திருட்டு போன சிலைகள் எல்லாம் உலகத்தின் எந்த நாடுகளில் இருந்தாலும் அவையெல்லாம் திரும்பவும் மீட்டு கொண்டு வரப்பட்டு இதுவரைக்கும் 230க்கும் மேற்பட்ட தெய்வ திருமேனிகள் இங்க திரும்ப கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மோடி ஆட்சியில் 8 வருஷத்துல தமிழ்நாட்டில இருந்து போன நடராஜர் சிலை கூட திரும்ப வந்திருக்கு. அதனுடைய மதிப்பு மாத்திரம் 150 கோடின்னு சொல்றாங்க. வெளியில சொல்லாதீங்க, சில கட்சிக்காரங்களுக்கு தெரியாம இருந்தா நல்லது.
நான் சொல்றேன், பிரிவினைவாதத்திற்கும் தேசியத்திற்கும் போட்டி.
அது இந்த தேர்தலில் நிரூபிக்கும். தேசியம் பேசுறவங்களுக்கும் தேச விரோதிகளுக்கும். தனித்தமிழ்நாடு கேட்டவங்க தானே சார். 62ல பிரிவினைவாதம் கேட்டால் தேர்தலில் போட்டியிட முடியாது, கட்சியினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் சொன்னதுனால்தான் திமுக மாறிச்சு. இல்லைன்னா திக திமுக பிரிவினைவாதிகள் தானே. அதனால அவர்களுக்கும் தேசியத்திற்கும் போட்டி. நான் என்ன சொல்றேன், நீங்க யாரோட கூட்டணி வச்சிருக்க காங்கிரஸ்? திமுகவோட. கருணாநிதி மட்டும் ஆட்சியில இருந்தது, திமுக ஆட்சியில இருந்தது 30 வருஷம் இருக்குமா? தமிழ்நாட்டுல ஒரு திட்டமாவது மகாத்மா காந்தி பேர்ல வச்சிருக்கீங்க? ஒண்ணு இன் 30 long years. யாரை ஏமாத்துறீங்க நீங்க? மகாத்மா காந்தி எவ்வளவு கேவலமா புத்தகம் போட்டீங்கன்னு நான் இப்ப ஒரு புதிய விஷயத்தை கொண்டு வரேன். புக்கு போட்டிருக்கீங்க, கன்னி பெண்கள் தோள்களை கை போட்டு வரும் காமாந்தகாரனை பார்த்தாயா காந்தி. பேசுனீங்களா இல்லையா? Dravidian stock. ஒரு பேர் சொல்ல சொல்லுங்க, எல்லாத்துலயும் எங்க திரும்பினாலும் கருணாநிதி. இப்போ நீங்க பாருங்க, முந்தானா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இருந்ததா? அது இப்ப என்னவா இருக்கு? என்னவா இருக்கு? தமிழ்நாடு காணும். நான் சொல்றேன், நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தமிழ் பற்றுள்ளவர்களா இல்ல தமிழ் விரோதிகளா? இந்த ஒரு விஷயத்துல என் நண்பர் சீமான் சொல்றது அத்தனையும் உண்மைங்கிறேன் நான். நீங்கள் தமிழ் விரோதிகள். ஏன்னா அந்த அரசு போக்குவரத்து கழகம் இப்ப வச்சுங்க, என்னவா இருந்தது? தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம். ஏன் தமிழ்நாட்டை எடுத்தீங்க தமிழ் விரோதிகளே? அப்படி கேட்கிறேன்னா உண்மைதானே, எடுத்துதானே இருக்கீங்க. இதுல எனக்கு என்ன தகவல், அன்கன்ஃபர்ம்டு ரிப்போர்ட். இப்போ வெறும் அரசு போக்குவரத்து கழகம் வச்சுட்டு இன்னும் 10 நாள் கழிச்சு முன்னாடி அந்த தமிழ்நாடுன்னு இருந்த இடத்துல கருணாநிதினு பேர் வைக்கிறதுக்காகன்னு சொல்றாங்க. But it's unconfirmed report. ஆகவே இந்த தமிழ்நாட்டை இன்னும் கருணாநிதி அவர்கள் இல்லைன்னா தமிழ்நாடே இல்லைங்கிறது மாதிரியா கொண்டு வர்றதுக்கான திருட்டுத்தனம் தானே. காந்தியை பத்தி பேசுறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு என்ன ரைட்? காங்கிரஸ்காரங்க எப்படி நீங்க வெக்கமே இல்லாம அந்த திமுகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க? ஒரு ஸ்கீம் நான் கேட்கிறேன், இத்தனை நீங்க வச்சிருக்கீங்க திராவிடியன் ஸ்டாக் பேரு, ஒரு பேர் சொல்லுங்க மகாத்மா காந்தி பேர் வச்சோம்னு. அதனால அதெல்லாம் பேச வேணாம். நீங்கள் காந்தியின் விரோதிகள், காந்தியை கேவலமா பேசினவங்க. நான் என்ன சொல்றேன், என்ன திட்டம், திட்டம் பேரை சொல்லுங்க. ஏன்னா நீங்க 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க.
இந்த 5 வருஷத்துல. அதுக்கு முன்னாடி 74 வருஷத்துல மொத்த கடன் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு? 4,30,000 கோடி. ஆனா இன்னைக்கு 9,30,000, 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. அது தவிர பற்றாக்குறை பட்ஜெட்டு. நீங்க என்ன திட்டம் கொடுத்துருக்கீங்க? இன்னைக்கு சாலை வேலை எங்கேயாவது நடக்குன்னா அது ஹைவே டிபார்ட்மெண்டா இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கு. வந்து பள்ளிக்கூடங்களுக்கு மாத்திரம் கல்வி நிலையங்களுக்கு 20 ஹெட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. உங்களுக்கு இவங்க லூட்டு பண்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு பண்றது சொல்றேன்னா, எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கு ஒரு கம்ப்யூட்டர் ஆசிரியர் 15,000 ரூபாய் சென்டர் மாசா மாசம் கொடுத்து கொண்டு. ஆனா எந்த government school or government aided ஸ்கூல்ல நீங்க computer teacher, qualified computer teacher நியமனம் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா எங்க மாவட்டத்துல இது என்ன ஊர் பேர், அறந்தாங்கி பக்கத்துல, அதுல வந்து கம்ப்யூட்டர் ஆன் பண்ண போன பையன் ஷாக் அடிச்சு செத்து போனானா இல்லையா? எங்கேயாவது கம்ப்யூட்டருக்கு புஸ்தகம் போட்டிருக்கீங்களா? எல்லா மாநிலத்திலையும் இருக்கு. சென்டர் கொடுக்கிற ஃபண்டை மிஸ்யூஸ் பண்ணி எல்லா ஸ்கூல்லையும் யார் கம்ப்யூட்டர் கிளாஸ் எடுக்கிறது? அந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், சம்பள கணக்கு எழுதுறாருல கம்ப்யூட்டர், அவரை வச்சு நடத்துறீங்க. குவாலிஃபைடு கம்ப்யூட்டர் டீச்சர் போடல. அது மட்டும் இல்லை, கம்ப்யூட்டருக்கு புஸ்தகமே போடலைங்க. சயின்ஸ் புஸ்தகத்துல 3 பக்கம் கம்ப்யூட்டர் பாடம். ஆனா மீதி எல்லா மாநிலங்களிலும் கம்ப்யூட்டருக்கு தனி புக்கு போட்டிருக்காங்க. ஒவ்வொன்றையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸை வந்து வாயில அள்ளி போட்டுக்கிறதுக்கான ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம் தமிழ்நாடு. அதனால தான் சொன்னேன் நான், 20லிருந்து ரிட்டையர்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் கொடுக்கல. அப்ப நீங்க என்ன திட்டம் கொடுக்குறீங்க? மக்கள் பணத்தை சாப்பிடுறீங்க. நீங்க ஒவ்வொரு மந்திரியும் 17 மந்திரிக்கு எதிராக வழக்கு இருக்கு. எல்லாம் 6,000 கோடி, 8,000 கோடி, 65,000 கோடி ஒரு எம்பி இருக்கா இல்லையா? நான் ஒன்றும் இல்லாத பேசல. அதனால இந்த லூட்டர் ஆஃப் தமிழ்நாடு பப்ளிக் இது தூக்கி எறியலைன்னா தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் மிக மோசமானதா.